பாருங்கள் idi murasu TV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட idi murasu டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் அருகே மகாலட்சுமி திருக்கோவில் ஆடி பத்தொன்பது முன்னிட்டு தலையில் தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சி R D O தலைமையில் ஆலோசனை கூட்டம். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மேட்டுமகாதானபுரத்தில் அருள்மிகு மகாலட்சுமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு வருடம் தோறும் ஆடி பத்தொன்பது அன்று நேர்த்திக் கடன் செலுத்தும் பக்தர்கள் தலையில் பூசாரி தேங்காய் உடைக்கும் வழிபாடு நடைபெறுகிறது. திருவிழா முன்னிட்டு பக்தர்கள் பாதுகாப்பு குறித்தும் மருத்துவ சேவை, தீயணைப்புத் துறை குறித்து ஆலோசனைக் கூட்டம் குளித்தலை ஆர்டிஓ தனலட்சுமி தலைமையில் இன்று நடைபெற்றது. டிஎஸ்பி செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சியில் முன்னேற்பாடு பணிகள் குறித்து வந்திருந்த ஊர் முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டி நிர்வாகிகளுடன் ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த விழாவில் பிளக்ஸ் பேனர் தட்டிகள் சமுதாயம் குறித்த ஒலிபரப்பு செய்யவோ கூடாது எனவும் செல்போன் கொண்டு வர அனுமதி இல்லை என்ற பல்வேறு கட்டுப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டது. இதில் மகாலட்சுமி அம்மன் திருக்கோவில் செயல் அலுவலர், கோவில் பரம்பரை பூசாரி, விழா குழுவினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் idi murasu செய்திகள் முடிவடைகிறது. மறக்காம பெல் பட்டனை அமுக்கியதற்கு நன்றி, வணக்கம்.